வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் கண்ணன் அங்கே இருக்கிற எல்லாருமே கூப்பிட்றாரு. எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல பல்லவிக்கு மட்டும் எரிச்சலாகுது. எல்லாரும் வந்து நின்று போகிற இவர் சொல்கிறாரு, எனக்கு மேஜிக் தெரியும், நான் பண்ணி காட்டட்டுமான்ட்டு அவர் ரோஸ் வர வைக்கிறாரு. அதுக்கப்புறமா நோட்டு வர வைக்கிறாரு. இதை பார்த்தது எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, அவனோட புருஷனுக்கு இந்த அளவுக்கு டேலண்ட் இருக்குதுன்ட்டு அவர் அந்த நேரத்தில் வேறு பக்கம் மற்றவங்க கூட பேசுறதுக்காக போய்ட்றாரு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, இவனுக்கு நல்ல டேலண்ட் இருக்கிறதுனால இவன் பிஸ்னஸில் பண்ணானாக்கா ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட இந்த மேஜிக் வச்சு நீ தப்பிச்சிடலான்னுட்டு அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் பல்லவிக்கு கிண்டல் பண்ணுறாங்க. அதை பார்த்து அது இவங்க சொல்கிறாங்க, நான் வரமாட்டேன்னு சொன்னேன், ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க தான் எனக்கு அனுப்பி வச்சாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் பார்வதி தான். அவளால் தான் நான் இவனை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாக போச்சு. இவனை வச்சேன் நான் அந்த கம்பெனி என்னோடய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரேன், அவளை வீட்டை விட்டு வரட்டுறேன், இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருன்ட்டு அவங்க அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க. இவர் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டுங்க கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் ஜூஸ் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. கலர் கலராக இருக்குது. இவர் எடுத்து குடிக்க போகிறாரு. இது ஜூஸ் கிடையாதுன்ட்டு ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க. இருக்கட்டும் நானும் குடிப்பேன்னுட்டு அவர் எடுத்து குடிச்சிட்டாரு. இவருக்கு போதை ஜாஸ்தி ஆகுது. வந்துட்டு எல்லாரும் கூப்பிட்றாரு, எல்லாரும் வாங்க டான்ஸ் ஆடலான்னுட்டு பாட்டு போடுன்னுட்டு டான்ஸ் ஆடுறாரு. அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க பல்லவி. அப்போ இவரை நில்லு நிறுத்து நிறுத்துன்னு சொல்கிறாங்க. அவர் ஆடிக்கிட்டே இருக்கார். இவரை இவங்கள பிடிச்சி இழுத்து ஆட சொல்லும் போது இவங்களுக்கு கோவம் வந்துட்டு அரைகிறாங்க. அவர் போய் கீழே விழுந்துடுறாரு. இந்த நேரத்தில் மற்றவங்களாம் கேட்குறாங்க, உன்னோட புருஷன் தானேன்ட்டு, அவன் என்னை தொட்டதில் எனக்கு எரிச்சல் ஆகுதுன்னுட்டு. அந்த நேரத்தில் அவங்க மாமனார் ஃபோன் பண்ணுறாரு, எப்போம்மா வரீங்கன்னுட்டு. வந்துக்கிட்டு இருக்க மாமான்னு சொல்லிட்டு இவங்க அவரை கூட்டிகிட்டு காரில் போட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது இவர் பெணாத்திக்கிட்டே வராரு. என்னை எதுக்காக அடித்த, என்னை எதுக்காக கூட்டிகிட்டு வந்த, ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அவர் கேட்டுக்கிட்டே வராரு. இவர்கிட்ட இவர் கிட்ட கிட்ட வந்து பேசுறத இவங்களுக்கு பிடிக்கல. இவங்க தள்ளி தள்ளி விடுறாங்க. என்னை அடிக்கிறான்னுட்டு அவர் புலம்பிக்கிட்டே வராரு. வீட்டில் அவங்க பாட்டி காத்துக்கிட்டு இருக்காங்க. இவரை கைத்தாங்களாம் இவங்க கூட்டிகிட்டு வராங்க. என்னாச்சுமா என் பேரனுக்குன்னு கேட்குறாங்க. இவங்க அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. இவர் கையை தொடவே விட மாட்டாரு. என்ன ஆச்சுன்னு கேட்டுக்க வந்தால் கூட இவர் தள்ளி தள்ளி விடுறாரு. அதனால இவன் குடிச்சிருக்கானான்னு கேட்குறாங்க. ஆமான்றாங்க பல்லவி. என்ன நடந்துச்சுன்னு கேட்டவுடனே அவங்க சொல்கிறாங்க, அதுக்குள்ளார இவர் இங்கே வாமிட் பண்ணுறாரு. ஏம்மா இந்த அளவுக்கு குடிக்கிற அளவுக்குலாம் எனக்கு பழக்கம் கிடையாதுன்ட்டு நான் வேணான்னு சொல்லி கூட பாட்டி சொன்னாங்களேன்ட்டு கூட்டிகிட்டு போனேன். அங்கே போனாக்கா இவர் எல்லாரும் காமெடி பீஸ் மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது. இவரை வச்சு எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்க. அது கூட தெரியாமல் இவர் எல்லார்கிட்ட ஓடி ஓடி போய் பேசுகிறாரு. இவர் சாதாரணமாக தான் இருக்கார் மாதிரி இருக்கார், ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது. இதனால் எனக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. போன இடத்துல இவர் குடிச்சிட்டு ரொம்ப கலாட்டா பண்ணார். அதனால் எனக்கு வேறு வழி தெரியல மாமா, என்னால் ஓரளவுக்கு தான் பொறுத்துக்க முடியும்ன்ட்டு இவங்க ஒவ்வொன்றுமா ஒரு மாதிரி சொல்லி அழுகுறாங்க, கஷ்டப்படுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க அவரை. அவர் வந்துட்டு அவங்க அம்மாவை பிடிச்சி திட்டுறாரு. வேணான்னா கூட சொன்னால் கேட்கல, நீ தான் அவனை அனுப்பி வச்ச, இப்போ பாரு பழக்கம் இல்லாத எல்லாம் பழக்கத்தை கற்றுட்டு வந்து இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு போகிறா பாரு பல்லவின்ட்டு அவர் அவங்க அம்மா பிடிச்சி திட்டுறாரு. ப்ரோமோவில் அஜயும் அஞ்சலியும் வந்துட்டு அவங்க அப்பாவை கூப்பிட்றாங்க. கல்யாணத்தை நீங்கள் தான் முன்னாடி நின்று நடத்தி வைக்கணும் வாங்கினிட்டு. அவர் முடியாதுன்றாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.